தவெக இரண்டாம் ஆண்டு விழாவில் குமுதம் செய்தியாளர் இளங்கோவன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறதை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தவெகவின் இரண்டாம் ஆண்டு விழாவில் குமுதம் செய்தியாளர் இளங்கோவன் மீது தவெக பவுன்சர்கள் தாக்குதல் நடத்தியதற்கு சென்னை பத்திரிகையாளர்கள் மன்றம் சார்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவெக இரண்டாம் ஆண்டு விழாவில் குமுதம் செய்தியாளர் இளங்கோவன் மீது தவெக பவுன்சர்கள் தாக்குதல் நடத்தியதற்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. தவெக இரண்டாம் ஆண்டு விழாவில் குமுதம் செய்தியாளர் இளங்கோவன் மீது தவெக பவுன்சர்கள் தாக்குதல் நடத்தியதற்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுப்பிரமணியன், கூடுதல் விவரங்கள்.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு விழாவில் பத்திரிகையாளர் குமுதம் பத்திரிகை செய்தியாளர் இளங்கோவன் தாக்கப்பட்டதை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கண்டித்திருக்கிறது. இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பத்திரிகையாளர்கள் மீது அங்கு பணியில் இருந்த பவுன்சர்கள் தாக்கியதா தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குமுதம் செய்தியாளர் இளங்கோவன் அந்த நிகழ்ச்சியை எடுப்பதற்காக சென்றபோது பவுன்சர்களால் தாக்கப்பட்டிருக்கிறார். அதில் அவருக்கு நெஞ்சு பகுதியில், மார்பு பகுதியில் வலி ஏற்பட்டிருக்கிறது. வலி தாங்க முடியாமல் அவர் அதே இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மற்ற பத்திரிகையாளர்கள் அவருக்கு தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் இந்த தாக்குதல் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தரப்பிலிருந்து எந்த ஒரு விளக்கமும் இதுவரை அளி அளிக்கப்படவில்லை. இதனால் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சார்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இளங்கோவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். பத்திரிகையாளர்களை தாக்கியவர்களை பாதுகாக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகளை வன்மையாக கண்டிப்பதாக சென்னை பத்திரிகையாளர் மன்றம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பத்திரிகையாளர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும், தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உடந்தையாக இருந்த நிர்வாகிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளர்களுக்கு நீதி கிடைக்க மன்றம் உறுதியாக இருக்கும் என்ற ஒரு அறிவிப்பை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் தெரிவித்திருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.